திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரில் பாதாள சாக்கடை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த இரு பணியாளர்கள் விஷவாயு தாக்கி மரணம். இன்னும் எத்தனை உயிரிழப்புகள் நடந்தால் தமிழக அரசு விழித்துக் கொள்ளும் என அண்ணாமலை கேள்வி. ஐயப்பனை வைத்து அரசியல் செய்கிறது கேரள கம்யூனிச அரசு. சனாதன தர்மத்திற்கு எதிராக பேசிய திமுகவுக்கு ஐயப்ப மாநாட்டில் என்ன வேலை? கடவுள் இல்லை என்று சொல்லும் பினராயி விஜயன் எப்படி ஐயப்பனுக்கு மாநாடு நடத்த முடியும் எனவும் அண்ணாமலை கேள்வி. உபியில் ஜாதி பேரணி கூட்டங்கள் உட்பட அனைத்திற்கும் தடை விதித்துள்ளது யோகி அரசு. வாகனங்களில் ஜாதி பெயர்கள் இருந்தால் அந்த வாகனத்தை பறிமுதல் செய்யவும் உத்தரவு. இந்திய பொருட்களுக்கான விளம்பர தூதுவராக தாமே செயல்படுவதாக பிரதமர் modi கருத்து. அருணாச்சலில் வர்த்தக பிரமுகர்களிடம் உள்நாட்டு பொருட்களையே வாங்கவும் விற்கவும் வலியுறுத்தி பேச்சு. நெதர்லாந்தில் சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம். போராட்டக்காரர்களுக்கும் போலீசாரிடையே வன்முறை வெடித்துள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சூப்பர் 4 சுற்றில் பாகிஸ்தான் இலங்கை இடையே மோதல். இப்போட்டியில் தோற்றால் வெளியேற வேண்டும் என்பதால் இரு அணிகளும் வெற்றி பெற மும்முரம். கோலாகலமாக தொடங்கிய navaratri விழா. இந்துக்கள் தங்கள் வீடுகளில் அலங்காரங்களுடன் கொலு வைத்து வழிபாடு. தசரா பண்டிகையை முன்னிட்டு குலசேகரத்தில் கொடியேற்றம்.